ஹாய் ஆல், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி 2. ஹாப்பி நியூ இயர் உங்கள் எல்லாருக்குமே. அதாவது இந்த வருஷம் பிறந்ததுலேருந்தாவது கண்டினியூவாக நான் லாங் வீடியோஸ் போடணும் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா ஷார்ட்ஸ் நான் போட்டுட்ருக்கேன். ரொம்ப நாள் முன்னாடி வந்து நான் லாங் வீடியோஸ்லாம் ஆக்சுவலாக போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் சில சூழ்நிலைகளால் என்னால் லாங் வீடியோஸ் போட முடியல. வீடு ஷிஃப்டிங்கு, அம்மா அப்பா இவங்கெல்லாம் வந்து தவறுனது, இது எல்லாமே வந்து எனக்கு வந்து இந்த லாங் வீடியோஸ் போடுறதுல வந்து சுத்தமாக டைமே இல்லாமல் இருந்துச்சு. பட் நிறைய பேர் ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, உங்கள் பூஜை ரூமு அப்புறம் பூஜை பண்ணுறது எல்லாமே லாங் வீடியோஸ் போட சொல்லி. ஸோ அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் போட ட்ரை பண்ணுறேன். இந்த வாட்டி வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஆருத்ரா அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம். இன்றைக்கி நாளைக்கு சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நாள். நான் இன்றைக்கி பூஜை பண்ணும்போது ஸ்பெஷலாக சில ஐட்டம்ஸ் வந்து நான் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜை பொருள் எல்லாமே நான் ரொம்ப நாள் முன்னாடியே வாங்கிட்டேன். ஆனால் வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஆருத்ரா தரிசனம் இந்த நாளை நான் வந்து செலக்ட் பண்ணேன். அதாவது முக்கியமாக சங்கு, சங்கோட ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் ஒரு சங்கு விளக்கு வாங்கியிருக்கேன். சங்கு பிளேட் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, அதை பற்றி கூட நான் ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே அந்த சங்கு பேஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சங்கு விளக்கும் வாங்கியிருக்கேன். இது வந்து நமக்கு திரி ஹோல்டரோட வருது. அப்படி அந்த ஹோல்டரில் போட்டு ஏற்ற கஷ்டமாக இருக்குன்னா ஹோல்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ரெடிமேடாக கிடைக்கிற கீ தீயா இருக்குது இல்லைங்களா, கீ வந்து இது பண்ணி திரியோடு வருது பாருங்கள், அதை கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நான் இன்றைக்கி பூஜை ரூமில் புதுசாக வைக்க போகிறேன். பெருசாக எனக்கு வந்து சங்கு பூஜைன்னு தனியாக ஒன்று இருக்கா என்னென்னலாம் எனக்கு தெரியல. ஆனால் சங்கு வந்து அதுவும் வலம்புரி சங்கு வைக்கிறது வீட்டில் நிறைய ஐஸ்வர்யத்தையும் நல்ல ஒரு வைபையும் தரும்ன்றது எனக்கே தெரியும். ஆக்சுவலாக எப்பயோ வாங்க வேண்டியது, ஆனால் எனக்கு அந்த ஸ்டாண்டோடு வைக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மதுரை பூஜா ஹெர்பல் ஷாப் அப்படின்றவங்க கிட்ட நான் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கேன். அவங்களுடைய இதில் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு அவைலபிள்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கினேன். நான் வாங்கிட்டு கூட அதுக்கான நாள் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நான் வந்து சிம்பிளாக அதில் தண்ணி ஊற்றி தான் வைக்கணும் அப்படின்னு கேள்விப்பட்டதுனால என்ன பண்ணேன், தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஜவ்வாது போட்டு அது மேலே பூ வச்சுருக்கேன். இது வந்து கரெக்டான மெத்தடானு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைனா எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த தண்ணி ஊற்றி பூ போட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணுறது தான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. யூஸ்வலாக நான் முருகருக்கு வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு வேல்மாறல் பாராயணம் பண்ணுவேன். கொஞ்ச நாளாக வந்து வேல் அபிஷேகம் நான் பண்ணுறதில்ல. வேலுக்கு பூ போட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் வந்து எப்படியுமே ஃப்ரைடே மிஸ் பண்ணாமல் நான் வந்து படிச்சிருவேன். நெக்ஸ்ட்டு வீக்லேருந்து ஸோ அதையும் நான் கண்டினியூ பண்ணலாம், வேல் அபிஷேகமும் பண்ணுறது வந்து இனிமேல் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுதான் வந்து ஃப்ரைடே பூஜைன்றது வந்து முருகருக்கான அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு வேல்மாறல் பாராயணம் பண்ணுவேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆருத்ரா தரிசனம்ன்றதுனால சிவபெருமானோட வழிபாடும் சேர்ந்து முக்கியமாக வெள்ளிக்கிழமைன்றது எல்லா சாமிக்குமே வந்து உகந்தது. அதுவும் லக்ஷ்மிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே, 6, 6:30, 7 மணிக்கு கூட லக்ஷ்மி பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ நான் வந்து இன்றைக்கி பூஜை பண்ணியாச்சு. நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சுட்டு வேல்மாறல், அது கூட வெறும் வேல்மாறல் நான் படிக்க மாட்டேன். வேல்மாறல், அதோட கந்த சஷ்டி கவசம், அப்புறம் திருப்புகழில் 1-2 பாட்டு மட்டும் வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி படிப்பேன். ஸோ இது மட்டும் நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மார்னிங்கே கோயிலுக்கு போயிடுவோம் யூஸ்வலாக. மிஸ் ஆச்சுன்னா அவ்வளோதான். ஏன்னா எனக்கு அந்த காலையில் எந்திரிச்சு கோயிலுக்கு போகிறதுன்றது ரொம்ப பிடிக்கும். ஈவினிங்கில் பெரும்பாலும் வந்து கோயிலுக்கு போகிறதில்ல, வீட்டிலேயே விளக்கேற்றி
பூஜை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேல்மாறல் ஏதாவது பாடல் வந்து பாராயணம் பண்ணிவிடுவேன்.
2026லேருந்து லாங் வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய ஆதரவு சப்போர்ட் எனக்கு என்றைக்கும் தேவை. பாய்.